தக்காளி இல்லாமல் தயிர் முட்டை கிரேவி கொடுக்க போகிறோம். குஸ்காக்கு ஏற்ற மாதிரி வழக்கமாக முட்டை மசாலா இல்லாமல் வித்தியாசமான முட்டை மசாலாவை செஞ்சு இன்றைக்கி வந்து ரெடி பண்ணியிருக்கோம்.
தயிர் முட்டை மசாலா தரமாக இருக்குது.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
வணக்கம் நேயர்களே.
இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் சாங்?
முதியோர் இல்லத்துக்கு மதிய விருந்தும், ரோட்டோர உணவுக்கு கஷ்டப்படுற மக்கள் ஒரு 10 பேர் இருக்காங்க, அவங்களுக்கும் கொண்டு போயிட்டு உணவு கொடுக்க போகிறோன்னா இதில் கண்டிப்பாக நம்ம ஒரு 5 பேர் விட்டீங்க.
ஒரு 30-35 பேர் கொடுக்குறோம்.
பாக்ஸ்டல்
இன்னைக்கு என்ன ஸ்பெஷலாக கொடுக்க போகிறோன்னா தக்காளி இல்லாமல் தயிர் முட்டை கிரேவி கொடுக்க போகிறோம்.
சூப்பர்
தயிர் முட்டை கிரேவி.
கிரேவி அது கூட என்னென்ன கொடுக்குறோன்னு பார்த்தோம்னா குஸ்கா, கோழிக்கறி கிரேவி, தயிர் பச்சடி, பிரெட் ஸ்வீட்,
சூப்பர் சாங்.
இதெல்லாம் கொண்டு போயிட்டு கொடுக்க போகிறோம்.
இந்த விதவிதமான விருந்து வைப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா பிரபு அவர்களின் பிறந்த நாளுக்காக உணவு கொடுத்து வாழ்த்துவது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா மனைவி உமா அவர்கள், மகள் சாசினி, மைத்துனர்கள் அருண், பிரவீன் மற்றும் குடும்பத்தார் தாம்பரத்திலிருந்து இந்த உதவி பண்ணுறாங்க.
அந்த தர்ம பிரபு இன்று போல் என்றும் நூறாண்டு காலம் வாழ்ந்து பல செல்வங்களை பெற்று இன்னும் மீண்டும் மீண்டும் ஏழை மக்களுக்கு உதவணும்னு katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும், இன்னைக்கு பசியாக இருக்க போகிற முதியோர்கள் சார்பாகவும், ரோட்டோர கஷ்டப்படுற மக்கள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக்கிறேன்னா.
பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தயிர் முட்டை கிரேவி, அதை பற்றி சொல்லுங்கய்யா.
வணக்கம் ஐயா. தயிர் முட்டை. வணக்கம் ஐயா.
ஏதாவது காசு வாங்கிட்டீங்களா?
காசு கேட்குறாப்புல.
கேட்குறேன்.
ஒன்றும் இல்லை, இன்றைக்கி தயிர் முட்டை கிரேவி தான் நம்ம பண்ண போகிறோம். முட்டை எல்லாருமே ஜென்ரலாக பண்ணுற மாதிரி தொக்கு ஸ்டைல்லே நம்ம முட்டையை கொண்டு வந்துட்டு அது கூட தயிர் சேர்த்து புளிப்புத்தன்மையை ஏற்ற போகிறோம். அதிலே அந்த புளிப்புத்தன்மையும் அந்த தண்ணி பதமும் சேர்ந்து ஒரு நல்ல கிரேவியாக ஒரு திக்காக கொண்டு போய் தான் இந்த மக்களுக்கு சேர்க்க போகிறோம். செய்முறை பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப எளிதான முறையில் பண்ணால். ஆனால் சுவை வந்து அட்டகாசமாக இருக்கும். அதுவும் நம்ம இன்றைக்கி கொடுக்குற இந்த குஸ்காவுக்கு ஒரு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். இது கத்திரிக்காய் பச்சடி தேவையில்லை, அதில் இருக்கிற அந்த புளிப்புத்தன்மையை வச்சே இதை சாப்பிடலாம்.
கேட்கறதுக்கே சுவையாக இருக்குது. வாங்க பார்த்துடலாம் எப்படின்னு.
கரெக்டாக தர மாட்டார் அவரு. தயிர் முட்டை கிரேவிக்கு முதல்ல என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, நேராக கடைக்கு போகிறீங்க. எவ்வளோ முட்டை வேணுமோ கோணியில் கட்டிட்டு வந்து முட்டையை அவிச்சு எடுத்துக்கிறீங்க.
கோணியில் கட்டிட்டு வந்து
இல்லை அட்டையில் கட்டிட்டு வந்து அவிச்சு எடுத்துக்கிறோம்.
நாங்கள் 40 முட்டை எடுத்திருக்கோம்.
ஆசிரமத்துக்கு 25 பேர், ரோட்டோர மக்களுக்கு ஒரு 10 பேர், நம்ம ஒரு 5.
35 அதான் 40.
முட்டைக்கு ஏற்ற அளவு தண்ணி வச்சுக்கிங்க. அதேமாதிரி முட்டைக்கு தாராளமாக உப்பு போட்டுக்குங்க. உப்பு போட்டுட்டு நாங்கள் எப்பயுமே வெங்காயத்தோல் போட்டு தான் அவிச்சு எடுப்போம். நீங்களும் அதையே பயன்படுத்துங்க. இந்த டிப்ஸ் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, முட்டை நல்லா உடையாமல் அழகாக அவிச்சு எடுக்கலாண்ணா, அதுக்கு தான் இந்த டிப்ஸு. தயிர் முட்டை கிரேவிக்கு தேவையான பொருள் பார்க்க போகிறோண்ணா.
பார்க்க போகிறோம்.
அழகான இடம், அருமையான காற்று, இந்தமாரி இயற்கையெல்லாம் சிட்டியில் இருக்கிறவங்களாம் அனுபவிக்கணும்னா கண்டிப்பாக நம்ம கனவு தோட்டத்துக்கு வாங்க, கண்டிப்பாக என்ஜாய் பண்ணலாம்.
ம்
இவர் வாழ்க்கையில் எவ்வளோ என்ஜாய் பண்ணிட்டு ஊட்டிக்கே போக மாட்டார் பாருங்க.
கேட்குறேன்.
கனவு தோட்டத்துக்கு வாங்க, கல்யாணம் பண்ணி வச்சுட்டு போங்க.
பரவாயில்லண்ணா, வாழ்க்கையிலே இன்னைக்கு தானே நல்ல வார்த்தை பேசியிருக்கிற.
சரிதான். கல்யாணம் தாங்க, சாதாரண கல்யாணம் கிடையாது. இவனுக்கு 60ஆம் கல்யாணம்.
கல்யாணம்.
செக்கெண்ணெய், சுத்தமான கடலெண்ணெய், வெங்காயம், இஞ்சி, பூண்டு, மஞ்சள் பொடி, தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள், பெப்பர் தூள், சோம்பு, காஞ்ச மிளகாய், ஜீரகத்தழை,
கஸ்தூரி சீரகத்தாழையா, வெந்தயத்தாழைன்னு
ஜீரகத்தலையா அது?
வெந்தய வெந்தய வெந்தயத்தழை.
சொல்லியிருந்தா கூட ஒத்துக்கிறேன். கஸ்தூரி மெத்தினா
ஆ, தண்ணியில் போட்டு அவிச்சு உரிச்சு வச்ச முட்டை.
பச்சை தண்ணி இல்லையா?
சுடு தண்ணியில், பச்சை தண்ணியில் உங்கள் ஊரில் உரிப்பாங்களா? தயிர், கருவேப்பிலை, கடைசியாக கல்லுப்பு. தயிர் முட்டை கிரேவி தயார் பண்ணலாம் வாங்க.
எல்லாத்தையும் கூப்பிட்றியா?
ஆமாம்.
பத்துமா?
ம்
பூ வாடினாலும் வாசனை போவதில்லை.
ம் ஆ,
அழுகி தான் போகும்.
நட்பு
மறந்துட்டியா?
நம்ம எண்ணெய் ஊற்றலாங்களா?
எண்ணெய் ஊற்றிடலாங்க.
படிக்கிறது ஒழுங்காக படிக்கிறது கிடையாது. வாடி போன பூவில் மனம் இருக்குமா?
கண்டிப்பாண்ணா.
நாத்தம் இருக்கும்டா.
வாடி போகணும். இப்போ காலையில் வச்சு சாயந்தரம் ஆனால் அது வாடி தான் போச்சு, ஆனால் வாசனை போகாது.
வந்தாதான்
நல்லா உன் தலையில் வச்சுப்பாரு.
நான் என் தலையில் வைக்கவா?
எப்படியா
ஐயா
ஏன் தலையில் வைக்கிறேன், காதில் வச்சிடுறா பேசாம.
அவன் ஒன்று தலையில வச்சுக்கிறான் தெரியுங்களா? குனிஞ்சு காட்டு.
என்னது
பவுட்ரு வேணும்னும் போது எடுத்துட்டு அடிச்சு.
உட்காந்துருக்கும் போது மேலே கூட்டிட்டாருண்ணா.
முட்டையை பொரிக்க போகிறோன்னா அதுக்கு செக்கெண்ணெய் சேர்த்துக்கிறோம்.
ஐயா நம்ம முட்டையை பொரிக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இந்த நேரத்தில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறோம் எண்ணெயில்.
வந்துட்டாரு.
கத்தா கத்தா. ஓ அப்பா, கடை ஏதாவது கொடுக்கறது இருக்குதா அண்ணாச்சி?
இல்லை இல்லை, எல்லாம் குட்டியாக இருக்குது.
ஆ, குட்டியா இருக்குதா?
ஆ,
குட்டி தான் வேணுமா எங்கள் பையனுக்கு ஒருத்தனுக்கு?
குட்டி இருக்காரு கேட்குறாரு.
எங்கள் ஆளுக்கு ஒருத்தனுக்கு குட்டி தான் வேணுமா?
கிட்டா குட்டியை சொல்கிறாரு, ஆட்டுக்குட்டியை.
நம்மளுடைய முட்டையை அந்த எண்ணெயில் பொரிச்சு எடுக்கணும்னா
அந்த எண்ணெயில் மஞ்சள் வாசனை ஏறணும். ஏறினதுக்கப்புறம்
இது அப்படியே கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே விட்டோம்னா இந்த தோல் வந்து கொஞ்சம் ரஃப் ஆயிரும்.
நான் கொஞ்சம் எட்டையே இருக்கும்.
எட்டையா?
எட்டை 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 தூரம் போகணும்.
தூரமாக இருக்கணும்.
அதாவது முட்டை கொஞ்சம் வெடிக்குன்னு சொல்ல வந்தேன்.
போதுங்களா?
போதுங்கண்ணா, இந்த கலர் மாறிடுச்சு பார்த்தீங்களா?
அந்த முட்டையோட கலரு அந்த மஞ்சள் கலரில் வரணும்.
அந்த அளவுக்கு
அதே சமயத்தில் முட்டை வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கிறதுக்கு மேலே இருக்கிற தோல் நல்லா ஹார்டாக ஆகணும். அதுக்காக தான் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறது. இது
பேசுது பாரு. சரிண்ணா.
முட்டை பொரிச்ச எண்ணெயவே இப்போ தயிர் முட்டை கிரேவிக்கு சேர்த்துக்க போகிறோம். அரை டசன் முட்டை எடுக்கிறவங்க ஒரு 100லேருந்து 150 கிராம் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கலாம்.
எண்ணெயை பார்த்தாலே தெரியும் பாருங்கள், அந்த மஞ்சள் கலர் அப்படி. அதனால் இதையே எண்ணெயை சேர்த்துக்கிறோம். இப்போ நம்மளுடைய செய்முறை ஆரம்பிக்குதுங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு. முட்டை சுட்ட எண்ணெய்ன்றதால நல்லா சூடாக தான் இருக்கும். இதில் போட்டுக்க வேண்டாம் அப்படி.
ஒரு 3 வரமிளகாய், 2 கொத்து கருவேப்பிலை.
இது கூட ஒரு 3 பெரிய வெங்காயம் நீட்டு வாக்கில் வெட்டி வச்சுக்கிறோம். இதையும் சேர்த்துக்கிறோம்.
வெங்காயம் நம்ம வேண்டுற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சுன்னா இப்போ 50 கிராம் அளவுக்கு பூண்டு, 75 கிராம் அளவுக்கு இஞ்சி. அடுத்து மசாலா சேர்க்க போகிறோன்னா அதுக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள்,
ஆ ஆ ஆ நடக்கட்டும் நடக்கட்டும்.
1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா,
அவ்வளோதாங்க. இதுதான் இதுக்கான கார மசாலா பவுட்ரு.
தேவையான அளவு தண்ணி.
ஏன் அதை தண்ணியில் கரைச்சி ஊற்ற வேண்டியதானே? செய்முறை தானே மாறுது, வேற ஒன்றும் இல்லை.
இந்த மசாலாவுக்கு ஏற்ற மாதிரி கல் உப்பு.
மசாலா நல்லா பச்சை வாடை போக ரெடி ஆகி போச்சுன்னா.
மசாலானா இப்படி இருக்கணும்டா.
ஆமாண்ணா,
இப்படி வரணும்னா எப்படி பண்ணணும்?
மசாலா அப்படி வரணும்னா பண்ணுற மாதிரி பண்ணாதான் வரும். பண்ணாத மாதிரி
இப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும். எனக்கு என்ன அள்ளி அள்ளி போட்டால்
இதான் பண்ண அள்ளி அள்ளி போட்டோம்னா அது அதிகமாக போகுமா?
இதில் நம்ம தக்காளியே சேர்க்கலை. தக்காளியே சேர்க்காம நல்லா தொக்கு பாத்தில் கொண்டு வந்திருக்கோம். இப்போ புளிப்புக்காகவும் இந்த ரெசிபிக்கு முக்கியமானது தயிர், கெட்டி தயிர். ஒரு 150 ml தயிர் சேர்த்துக்கிறேங்க.
தயிர் புளிக்குன்றதுனால நீ தக்காளி சேர்க்கல.
நம்ம அதிகமாக சேர்க்குறோம் ஐயா. 6 முட்டைக்கு
இல்லை சார், நான் ஏன் தக்காளி சேர்க்குறேன்னா தயிர் சேர்த்துருக்காரு, அதனால தக்காளியும் புளிப்பு தயிரும் புளிப்பு, அதனால தக்காளி வேணாம். ஸோ அப்படி தயிர் நமக்கு கிட்ட கம்மியாக இருந்ததுன்னா 2 எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்ருவாங்க. எல்லாம் எனக்கு தெரியும், ஏன்னா நான் ரொம்ப பிஸி, எனக்கு டைம் இல்லை.
உனக்கு டைம் இல்லை, டைம் சரியில்லை உனக்கு.
டைம் சரியில்லை, டைம் கேட்டு கரெக்டாக இருக்கு.
6 முட்டைக்கு 150 கிராம் அளவுக்கு தயிர்.
வெந்தய இலையா கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் சுவைக்கு ஏற்ற மாதிரி ஒரு அரை கைப்பிடி அளவு
கஸ்தூரி மேத்தி இல்லைன்னா மல்லித்தழை வேணாலும் சேர்த்துக்கலாம்.
மல்லித்தழை போடலாம். ஆனால் இது சேர்த்தா சுவை வந்து நார்த் இந்தியன் ஸ்டைலில் அப்படியே அட்டகாசமாக இருக்கும்.
அம்மா பொருள் வாங்கி செய்கிறாங்க, அப்புறம் கஸ்தூரி மேத்தி வாங்கி போட மாட்டாங்களா?
நம்ம போட்ட எல்லா பொருளுமே எல்லா வீட்லேயும் இருக்கும்.
மிளகுத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன்.
உறுதி இல்லையா, இது உறுதி.
அவ்வளோதாங்கண்ணா.
நான் பொரிச்ச முட்டையை இப்போ லாஸ்ட்டாக இறக்கிறேண்ணா. அது மசாலாவில் நல்லா மிக்சிங் ஆக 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 டேஸ்ட்டு நல்லா கூடுண்ணா.
ரொம்ப நேரம் முட்டையை கிண்டக்கூடாதுப்பா. அதனால தான் முட்டையை முன்னாடியே அவிச்ச முட்டையில எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கிறோம். அப்படியே ஒரு திருப்பு இந்த மசாலா ஃபுல்லாக முட்டை மேலே ஏறுனா போதுமானது. அரை கைப்பொடி அளவு கருவேப்பிலை.
இன்னும் கொஞ்சம் சுவையை கூட்டி
அட்டகாசம் பண்ணிட்டீங்க.
அட்டகாசமான தயிர் முட்டை கிரேவி தயார்.
நல்லா வாரி வைங்க சாங்.
வாரி வைங்க.
குஸ்கா பிரியாணி, தயிர் பச்சடி, பிரெட்டு ஸ்வீட்டு.
என்னோட ஸ்பெஷல் தயிர் முட்டை கிரேவி.
கிரேவி. இந்த அருமையான வேலையிலே மக்களுக்கும் தொண்டு நிறுவனத்தில் பணியாற்றும் தொண்டர்களுக்கும் அருமையான பிரியாணியும் இன்னைக்கு ஸ்பெஷல் தயிர் முட்டை கிரேவி பண்ணியிருக்காரு. அதை சாப்பிட்டுட்டு எப்படி இருக்காருன்னு பார்க்குறோம். ஐயா சாப்பிடுங்க, எப்படி இருக்குது பாருண்ணா. திறமை இருக்கா?
ஐய் முட்டை
கிடைக்காது போல இருக்குது.
எனக்கு தெரியாது எப்படி இருக்குன்னு.
முட்டை அவர் எடுத்துக்கிட்டாருன்னா
கொஞ்ச நேரம் இடம் கொடுங்கடா.
இடமே விட மாட்டேன்.
எப்படி இருக்கு ஐயா?
அருமையாக இருக்குது ஐயா.
நான் அந்த பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி தயிர் முட்டை மசாலா தரமாக இருக்குது. அதிக புளிப்பும் இல்லை. ஒரு முட்டை மசாலா எந்த லெவலில் காரம் சாரம் எப்படி போடணுமோ அழகாக போட்டு செஞ்சு கொடுத்துருக்காங்க. நல்லா தரமாக இருக்குது.
முட்டை வந்து எண்ணெயில் போட்டு எடுக்கும் போது அந்த தோல் கொஞ்சம் ரஃபாக இருந்துச்சுங்களா, அதே இது நம்ம இந்த தயிர் கிரேவியோட சேர்க்கும் போது நல்லா சாஃப்டாக இருக்குண்ணா. ஃபஸ்ட்டு கிரேவி வந்து அட்டகாசமாக வந்திருக்கு. குஸ்காக்கு ஏற்ற மாதிரி வழக்கமாக முட்டை மசாலா இல்லாமல் வித்தியாசமான முட்டை மசாலாவை செஞ்சு இன்றைக்கி வந்து ரெடி பண்ணியிருக்கோம்.
அதிகமாக உரப்பும் இல்லை, கரெக்டாக இருக்குது. நார்மலாக எப்பவும் சாப்பிட நல்லா
தட்டு போயிடுச்சு.
சட்டையில் அடிக்கிறீங்க ஐயா.
நார்மலாக கரெக்டாக இருக்குது சார். சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டு. சிறியவர்லேருந்து பெரியவரையும் நல்லா விரும்பி சாப்பிட்லாம்.
சிறப்பாக வந்துருச்சு. முதியோர் இல்லத்தில் கொடுக்க போகிறோம். அதுவும் இல்லாத ரோட்டோரம் உள்ளவங்களும் கொடுக்குறோம்.
வயசு பையன் பாருங்க.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் பிரியாணிக்கு அந்த கத்திரிக்காய் தொக்கு நம்ம எதிர்பார்க்க தேவையில்லை. அந்த கத்திரிக்காய் தொக்குக்கு பதில் 2 in 1 மாதிரி அந்த முட்டையும் அந்த கத்திரிக்காய் தொக்குக்கு பதில் இந்த கிரேவியும் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குது.
பிரெட் அல்வா அருமையாக இருக்குது. முதியோர்களுக்கு சாப்பிட நல்லா இருக்குன்னா ஒரு புதுமையான செஞ்சு கொடுத்துருக்காங்க.
அந்த அல்வான்றதை ஆளுகிற சாப்பிட்டோம்னா ஒன்றே சாப்பிட்டுங்க பாருங்கண்ணா, இடத்துலயே காணாண்ணா.
இங்கே கொடுக்குறவங்கண்ணா நான் சாப்பிட்றவங்கண்ணா.
அட்டகாசமாக வந்துருச்சு. வாங்க, முதியோர் இல்லத்துக்கும் வீடே இல்லாமல் தர்மம் எடுக்கிறவங்களுக்கும் கொண்டு போய் சுட சுட கொடுக்குறோம்.
போலாமாண்ணா?
கண்டிப்பாக.
தயிர் முட்டை கிரேவியை வந்து ரோட்டோர மக்களுக்கு வந்து பார்சல் பண்ணி கொடுக்க போகிறோம்.
ஆவி பறக்க பறக்க இருக்கு ஐயா.
ஆமாம், ஆவி பறக்க பறக்க கொண்டு போய் சுட சுட கொடுக்குறோம்.
ஐயா இன்னைக்கு என்னங்க ஐயா ஸ்பெஷலு?
இன்னைக்கு ஸ்பெஷல் குஸ்கா,
சிக்கன்,
தயிரில் முட்டை, முட்டை gravy, bread halwa, onion pachadi,
மசாலா, bread halwa, onion தயிர் பச்சடி. ஐயா சாப்பாடு எப்படிங்க ஐயா இருக்கு? பிரபு அவர்களுக்கு பிறந்த நாளுக்காக இந்த உணவு கொடுத்துருக்குறாங்க ஐயா, தாம்பரத்துலேருந்து.
தாம்பரத்தில் இருக்காங்களா? சென்னை பிரபு பிறந்த நாள், நல்லா நீண்ட ஆயுசோடு இருக்கட்டும். நல்லா சாப்பாடு கொடுத்துருக்காங்க, நல்லா நீண்ட ஆயுசோடு இருக்க வேண்டும். ஆத்திபாய்
ஐயா பிரபு அவர்களுக்கு பிறந்த நாளுக்கு இந்த உணவு கொடுத்துருக்குறாங்க. உணவு எப்படி இருக்குங்க ஐயா? உணவு எப்படி இருக்குங்க?
பிறந்த நாள் வாழ்த்துகள்.
பிரபு அவர்களுடைய பிறந்த நாளுக்காக இந்த உணவு கொடுத்துருக்குறாங்கம்மா.
சரிப்பா சாமி, பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ஆ.
குழந்தையே நல்லா இருக்கணும் ஆயுசோட.
பிரபு அவங்களுடைய பிறந்த நாளுக்காக இந்த உணவு தாம்பரத்துலேருந்து கொடுத்துருக்குறாங்க.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
சாப்பாடு நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்குண்ணா. சாப்பாடு கொடுத்த நன்றி.
ஆ, thanks. பிரபு அவர்களுடைய பிறந்த நாளுக்காக இந்த உணவு கொடுத்துருக்குறாங்க.
அவள் பிறந்த நாளுக்கு கொடுத்துருக்கா. அது அப்படியே நல்லா 100 வருஷம் நல்லா சந்தோஷம். அவள் குடும்பமே நல்லா இருக்கணும்.
ரொம்ப நன்றி. பிரபு அவர்களுடைய பிறந்த நாளுக்காக இந்த உணவு கொடுத்துருக்குறாங்க.
பிரபு நல்லா இருக்கட்டும், 100 வயசு நல்லா இருக்கட்டும், குடும்பம் நல்லா இருக்கட்டும், எல்லாரும் நல்லா இருக்கட்டும்.
பிரபு அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அன்னபூரணி முதியோர் இல்லத்திற்கு உணவு கொடுத்துருக்காங்க. நாங்கள் எங்களுடைய பெரியவர்களுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே உண்டு. நல்லா நோய் நொடி இல்லாமல் 16 செல்வங்களோட நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுளோட நிறைந்த செல்வத்தோட நீண்டோடி வாழும்.
பிரபு அவங்க பிறந்த நாளுக்கு அன்னபூரணி ஆசிரமத்துக்கு சாப்பாடு கொடுத்ததுக்கு 100 வருஷம் தீர்க்க ஆயுசாட சகல சௌபாகியத்தோட நல்லா இருக்கணும்.
ரொம்ப நன்றி.
நான் வாழ்த்துறேன்ப்பா.
ரொம்ப நன்றி.
எந்த குறையும் இல்லாமல் நல்லா சௌகரியமாக சந்தோஷமாக இருப்பாங்க.
பிரபு அவர்களுடைய பிறந்த நாளுக்காக உங்களுக்கு இந்த சிக்கன் கிரேவி, முட்டை.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிரபு அவர்களின் பிறந்த நாளுக்காக உங்களுக்கு சிக்கன் கிரேவி, முட்டை தொக்கு, ஸ்வீட்டு எல்லாமே இருக்குது. சாப்பிடுங்க.
ஆண்டவர் ஏசப்பா உங்களுக்கு நல்லபடியாக வைப்பாங்க.
பசிக்கு கொடுத்த மக்கள் நல்லா இருக்கும்.
பிரபு அவர்களின் பிறந்த நாளுக்காக உங்களுக்கு சிக்கன் கிரேவி, முட்டை தொக்கு, ஸ்வீட்டு எல்லாமே இருக்குது. சாப்பிடுங்க.
பிறந்த நாள்.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி.
இப்போ பார்த்துருப்பீங்க, ரோட்டில் தர்மம் எடுக்கிற மக்களுக்கும் முதியோர் இல்லத்தில் சிறப்பான சாப்பாடு. ரெண்டு இடத்துக்கும் மதிய விருந்து தடபுடலான விருந்து கொடுத்துருக்குறோம். இந்த விருந்து கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா தர்ம பிரபு அவர்கள். அவர் பேரே பிரபு தான். ஆனால் ஏழை மக்களுக்கு தர்மம் பண்ணுறதுனால நாங்கள் தர்ம பிரபுன்னு கூப்பிட்றோம். நாட்டில் நிறையா தர்ம பிரபுகள் இருக்கிறாங்க. அதனால தான் நம்ம காட்டிலையும் மழை பெய்யுது.
காட்டில் எங்கே மழை பெய்யுது? வெயில் தான் அடிக்குது.
பெரியார்கள் ஆசீர்வாதத்தோடையும் katrathukaialavu குடும்பத்தின் ஆசீர்வாதத்தோடையும் சகல செல்வத்தோடு 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதே மாதிரி உதவியெல்லாம் நீங்களும் பண்ண நினைச்சீங்கன்னா எங்கள் சேனலில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.